ஆதிரா ஜங்ஷனில் சுவையான ஆட்டு ஈரல் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதோடு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிலருக்கு அந்த ஈரலோட வாசனை பிடிக்காது, அதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வதக்குங்க. அதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பழுத்த தக்காளியும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கட் பண்ணி போட்டு நல்லா மசிச்சு விட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கவும் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. எப்போவுமே மிளகாய் பொடியை விட மல்லிப்பொடி அதிகமாக இருக்கணும். ஸோ ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுட்டு கால் கிலோ அளவுக்கு நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுருக்க ஆட்டு ஈரலில் இதில் சேர்த்துக்கோங்க. நாம் வதக்க வதக்க ஆட்டு ஈரல்லேருந்தும் கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் ஆகும். இப்போ மூடி வச்சுட்டு நீங்கள் நல்லா வேக விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நீங்கள் திறந்து நல்லா வேக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் தண்ணி ஆவியாயிடும். உப்பு உரப்பு சரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான ஆட்டு ஈரல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதன் மேலே கொஞ்சம் கருவேப்பிலைகளை அழகாக தூவிட்டு நாம் பரிமாறலாம். இந்த சுவையான ஆட்டு ஈரல் தொக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.